ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய பாடல் பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுது. உங்கள் வாழ்க்கையிலும் சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம் பொங்கி வருவதாக நான் விசுவாசிக்கிறேன். அதன்படி நீங்களும் விசுவாசிங்கள். வாங்கள், இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை பாடலை கேட்போம். பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே. தீயவர் திருடரும் கொடியவர் கொலைஞரும் இயேசுவின் மாற்றம் பெற்றார். மாறிய மனதுடன் மங்கள வாழ்விற்கு அழைக்கிறார் ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே. தேவனின் ஆவியால் விடுதலை வாழ்வினை பெற்றவர் பலரும் உண்டு. இயேசு மகாராஜன் உன்னைத்தான் அழைக்கிறார், நம்பி நீ ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே. கிருபையின் நாட்களை தயவுடன் ஏற்றிட கனிவுடன் வேண்டுகிறோ. வருகையின் நாளினில் வருந்திட வேண்டாம் என்று அழைக்கிறார் ஓடியே வா. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே, மங்கி போன மனம் புது வாழ்வில் மலர்ந்திடுதே. பொங்கி வரும் அருள் மனிதரை மாற்றிடுதே. தேவனோடு இருங்கள், தேவன் உங்களோடு இருப்பார். உங்கள் அக்கௌண்டில் பணம் பொங்கி வருவதாக விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், சமாதானம் பொங்கி வரட்டும். இப்பொழுது இந்த சேனலில் கர்த்தருடைய பாடலை பாடியிருக்கேன். எனக்கு சப்ஸ்கிரைப்கள் பொங்கி வரட்டும். ஹவர்ஸ், வாட்சிங் ஹவர்ஸ் பொங்கி வரட்டும். தேவன் இந்த காரியங்களை செய்து தருவார் என்று.